தர்மன் அவர்களே, செல்வம் அவர்களே, செல்வ ஜோதிலிங்கம் அவர்களே மற்றும் இங்கு வருகை தந்திருக்கிற வரவேற்பு அழகிய நண்பர்களே, அது மட்டுமல்லாமல் முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற முருகேசன் எல்லா பேரும் சொல்லணும்னா எனக்கு ஆசை. அண்ணன் ஏற்கனவே சொல்லிட்டா சூர்யா அண்ணன் அலிஜானும் உனக்கு அரை மணி நேரம் தான், ஒரு மணி நேரம் பேசக்கூடாது, அதனால சுருக்கமா சொல்றேன். வரவேற்புரை முன்னிலை ஆற்றிய உங்கள் அனைவருக்கும், அது மட்டும் இல்லாம இந்த அற்புதமான பொதுக்கூட்டத்தை கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றுவதற்காக இங்கு வருகை தந்திருக்கின்ற வாழுகின்ற சமுதாயத்தின் வசந்த காலம், வருங்கால தலைமுறையின் வரலாற்று நாயகன், திரைப்பட உலகில் ரத்த தகாதங்களை தகர்த்தெறிந்து சிறையில் மூத்த சின்னமலர் நமது குறிஞ்சி மலர் நாயகர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவருடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய கழக தேர்தல் பணிக்குழு செயலாளர் பாசத்தர் கூறிய என் அருமை அண்ணன் எஸ் கணேசன் அவர்களே மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற மாவட்ட நகர ஒன்றிய பேரூராட்சி நிர்வாகிகளே, தாய்மார்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்ற நேரம் பார்த்தீங்கன்னா, திமுக காரன் ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு ஆளை கூப்பிடுவான், பிரியாணி கொடுப்பான், இன்னொரு கொடுப்பான், அதை நான் சொல்லக்கூடாது வந்து நிற்பார்கள். இது கேப்டன் அப்படிதான் எங்களுக்கு சொல்லி கொடுத்தார். அது மட்டும் கிடையாது, புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களை பார்த்து எது நடக்காது எது முடியாது என்று சொல்கிறார்களோ அதை நடத்தி முடித்து காட்பவர் தான் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். கேப்டன் அவர்கள் சொன்னார் தெரியுமா, செப்டம்பர் பதினாறு இரண்டாயிரத்தி ஐந்தில் மதுரையில் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன் என்று தலைவர் அறிவித்தார். அவர் சொன்ன உடனே போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சொல்றார், என்ன தெரியுமா, முத்துவேல் கருணாநிதி நாற்காலியில் நீங்கள் அமர வைத்தார், தமிழகத்தில் இருக்கின்றான் சொன்னார். சொன்னாரா இல்லையா? சொன்னார். சொன்னாரா இல்லையா? நீங்களே சொல்லுங்க. சொன்னார். அதை நம்பி நீங்க என்ன பண்ணீங்க? தாய்மார்கள் ஆயிரம் ரூபாய் ஸ்டாலின் கொடுப்பாருன்னு சொல்லி ஓட்ட போட்டீங்க, முதலமைச்சர் ஆயிட்டாரு. இப்ப பாத்தீங்கன்னா நாலு வருஷம் முடிய போகுது. நான் சொல்றது ரெண்டே முக்கால் வருஷத்துக்கு முன்ன, ரெண்டே முக்கால் வருஷம் முடிந்து கூட குடும்ப தலைவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஸ்டாலின் கொடுக்கல. அதை எதிர்த்து முதல் முதலாக குரல் கொடுத்த ஒரே ஒரு கட்சியுடைய நிறுவன தலைவர் கேப்டனுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளர் அந்நியார் தாங்க குரல் கொடுத்தாங்க. அந்நியார் அறிவிக்கிறாங்க, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே இரண்டாயிரம் கள்ள சாராயம் குடிசி எழுபதுக்கும் மேற்பட்டோர் இறந்துட்டாங்க. அது உங்களுக்கு நல்லா தெரியும், பேப்பர்ல பார்த்திருப்பீங்க, டிவியில பார்த்திருப்பீங்க. என்னங்க, கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் என்ற பகுதியில் கள்ளச்சாராயம் குடிசி எழுபதுக்கும் மேற்பட்டோர் இறந்து விட்டார்கள். அவங்க